ஆசிரியர்கள் அப்படிங்கிற சொல் சரியா?
ஆசிரியர்கள் என்று சொல்வது தவறு. ஏன்னா ஆசிரியர் அப்படின்னாலே பன்மையாயிரும் அது. ஏன்னா பலர்பால் விகுதின்னு ஒன்று இருக்குது, பலர்பால் விகுதிகள் ஒன்று இருக்குது. அர், ஆர், இர், ஈர், ஓர், மார் அப்படின்னு சொல்லி பலர்பால் விகுதிகள் இருக்குது. இந்த பலர்பால் விகுதி வருகின்ற பொழுது இங்கே கல்விகுதி வரவே கூடாது. ஆசிரியர் அவ்வளோதான், மாணவர் அவ்வளோதான், தொழிலாளர் அவ்வளோதான், தமிழர் அவ்வளோதான். நீ தமிழர்கள் போட தேவையில்லை. ஏன்னா தமிழ் கூட்டல் அர், அருங்கிற பலர்பால் விகுதி.
ஆனால் தமிழக அரசுடைய செய்தி குறிப்புகளில் தமிழர்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக பார்த்துருக்கேன், ஆசிரியர்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்கீங்க என்றால் இது வந்து மரியாதை பன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. மரியாதை தரக்கூடிய சொல்லை கல்விகுதிக்கு பயன்படுத்தி விட்டார்கள். பெரும்பாலும் கல்விகுதி எங்கே வர வேண்டும் என்றால் அக்கிரிணை சொற்களுக்கு மட்டும்தான் கல்விகுதி வரும். அப்போ ஆடு ஒருமை, ஆடுகள் பன்மை, மாடு ஒருமை, மாடுகள், குதிரை ஒருமை, குதிரைகள், கிளி ஒருமை, கிளிகள்.
பன்மை, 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 பன்மை.
அப்போ அந்த மாதிரி பொருந்தாது.
அது மனிதர்களுக்கு பொருந்தாதான்? காரணம்?
கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்கே. சரிங்களா? கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்கே என்று தொல்காப்பியம் சொல்லுது. அக்கிரணைக்கென்று ஒரு பெயர் சொல் இருக்கிறது, அக்கிரணைக்கென்று ஒரு கல்விகுதி இருக்கிறது, அதை உயர்திணைக்கு பயன்படுத்தல் ஆகாது என்று அந்த நூற்பா விளக்கம் சொல்லுது.
அப்ப ஆசிரியர்கள், தமிழர்கள் இந்த சொல்ல தனி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் திருத்திக் கொள்வதற்கு முன்னாடி அல்லது திருத்துவதற்கு முன்பு தமிழ்நாடு அரசு திருத்தம் செய்தால் அனைவரும் இதை பின்பற்றுவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்ல.
கண்டிப்பாக ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் ஆசிரியர்கள் என்று சொல்வது, ஆசிரியர் என்பது உயர்திணை.
அரசாங்கமே சொல்லும் பொழுது தனி மனிதர்கள்
அரசாங்கமே சொல்லும் போதெல்லாம் கிடையாது. அரசாங்கம் சொன்னாலும் தவறு தவறு தானே. அதாவது
இல்லை, ஒவ்வொரு மனிதர்களும் அதை பின்பற்றுவதற்காக சொல்ல வரேன்.
அதை இதற்கு என்ன சொல்கிறார்னா விரவு சொற்கள் என்று சொல்கிறார். இதற்கு என்ன பெயர்னா விரவு சொற்கள், விரவி வரக்கூடிய சொற்கள். இப்போ கல்வியை பல இடங்களில் அந்த மாதிரி பயன்படுத்துவதனுடைய பின்னணியாக இது உயர்திணைக்கும் பொருந்தும் என்று நாம் நினைத்து கொண்டோம், அவ்வளோதான். தமிழக அரசும் நினைத்து கொண்டது, எல்லா அரசுகளும் நினைத்து கொண்டது, எல்லா மனிதர்களும் நினைத்து கொண்டார்கள். கல்விதி எல்லாத்துக்கும் போடலாம் நினைத்து கொண்டார்கள். ஆனால் கல்விதி போடக்கூடாது என்பது விதி.
அப்ப அதே மாதிரி குழந்தைகள்,
போடக்கூடாது.
குழந்தை தானா?
குழந்தைகளும் போடக்கூடாது. குழந்தையர்.
குழந்தையர்,
இப்போ மழலைகள் போடுவீங்களா? மழலையர் போடுறீங்கல்ல, மழலையர் பள்ளின்னு தானே போடுறீங்க, மழலைகள் பள்ளின்னு போடுறீங்களா?
மழலையர்.
அப்போ அந்த இடத்துல மழலை அப்படிங்கிறது உயர்திணை சொல்லு. இப்போ